Good morning parents. நம்ம பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நம்ம பிள்ளைங்களோட ஃப்யூச்சருக்காக ஒரு பிளான் எடுப்போம். அதாவது பிள்ளைங்களோட ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை ஃப்யூச்சர் மேரேஜாக இருக்கட்டும், அதுக்காக நம்ம வந்து நிறைய இடங்களில் பிளான் சர்ச் பண்ணுவோம். சிலர்கிட்ட பார்த்தீங்கன்னா, ஏதோ பிள்ளைகளுக்காக பாலிசி போடுறேன் சார், என் பிள்ளையை நாமினியாக வச்சு ஒரு பாலிசி போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்காக ஒரு பாலிசி எடுக்கும்போது சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கவனிச்சு தான் சார் ஆகணும். நார்மல் இன்சூரன்ஸ் பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு ஒரு 21 வயசில் மேரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு பிளான் எடுத்திருப்போம். அது 10 வருஷம் ப்ரீமியம் கட்டுறதா இருக்கட்டும், இல்லை 15 வருஷம் கட்டுறதா இருக்கட்டும். ஆனால் பிள்ளையோட மேரேஜுக்காக அந்த மெச்சூரிட்டி வரணும்னு விரும்புவோம். நம்ம இன்சூரன்ஸ் பிளானை பொறுத்த வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெச்சூரிட்டி வரத்தான் போகுது, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் சப்போஸ் இடையில பேரண்ட்டுக்கு ஏதாவது ரிஸ்க் அப்படின்னா, நார்மல் இன்சூரன்ஸ் பிளானாக இருந்ததுன்னா இடையில அந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் அமௌண்ட்டை கொடுத்துட்டு பாலிசியை முடிச்சிருவாங்க. பிள்ளைங்களோட ஃபியூச்சருக்காக எடுத்த பாலிசியில் இடையில நாம் இல்லாத போது இந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் ஃபேமிலிக்கு போச்சுன்னா பேலன்ஸ் இயரில் அந்த ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு தான் அந்த பணம் யூஸ் ஆகும். நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி அந்த மேரேஜ் டைம் வரும்போது எந்த பணமும் கையில் இருக்காது, சரிங்களா? அந்த மாதிரி கஷ்டத்தை நம்ம சந்திக்கக்கூடாது. அதுக்காகவே இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கான பிளானில் குறிப்பிட்ட வருஷம் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் ஃபுல்லாக நமக்கு கிடைக்க போகுது. அதை வச்சு நம்ம என்ன பர்பஸ்க்காக இந்த பாலிசி எடுத்தோமோ, அதாவது குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும் அல்லது மேரேஜாக இருக்கட்டும், அதுக்கு நம்ம செலவழிக்க போகிறோம். சப்போஸ் ஒரு அன்ஃபார்ச்சுனேட் ஈவெண்ட்டில் பேரண்ட் இல்லாத பட்சத்தில் இந்த குறிப்பிட்ட பிளான் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பேரண்ட் இல்லாத போது ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் அமௌண்ட் சொல்லிட்டு ஒரு லம்சம் அமௌண்ட்டையும் ஃபேமிலி கொடுத்துருது. கொடுத்தது போக பேலன்ஸ் இயரில் அந்த பாலிசி கன்டினியூ ஆகுது. அப்போ அதுக்கு பிறகு கட்ட வேண்டிய பிரீமியத்தை நாமினி கட்டணுமா சார் அப்படின்னு கேட்டால் கிடையாது. மீதி எத்தனை டியூ பாக்கி இருந்தாலும் ஃபேமிலியில் இருக்க யாருமே அந்த பணத்தை கட்ட தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக பாண்டில் பிரிண்ட் ஆகிருக்கிற மெச்சூரிட்டி டேட்டில் அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் அந்த ஃபேமிலிக்கு கிடைக்கும் போது என்ன பர்பஸ்க்காக பாலிசி எடுத்தாங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகுது. அப்போ சுருக்கமாக ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பேரண்ட்டு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிள்ளைங்களுக்கு எப்போ என்ன கிடைக்கும்னு நினைச்சோமோ அந்த அமௌண்ட் பிள்ளைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிருது. நம்ம கனவை நாம் இருந்தாலும் நிறைவேற்ற போகிறோம், இல்லாட்டி நிறைவேற்ற போகிறோம். அப்படி பாலிசி இப்போ மார்க்கெட்டில் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா HDFC லைஃப்பில் யங் ஸ்டார் உதான் அப்படின்னு ஒரு பாலிசி இப்போ நான் சொன்ன அதே ஃபீச்சர்ஸோடு இருக்குது. ரொம்ப அருமையான பிளான். இது போக இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்டுக்கும் ப்ரீமியம் கட்டும் போதும் மெச்சூரிட்டி வாங்கும் போதும் நமக்கு நல்ல யூஸாக இருக்குது.
ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பா மேரேஜுக்கு ஒரு 25 லேக்ஸ் வேணும்னு முடிவு பண்ணுறோம், சரிங்களா? அப்போ 25 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா, நான் சொல்கிறது எக்ஸாம்பிள் தான். ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா, 10 வருஷம் மட்டும் ப்ரீமியம் பே பண்ணால் போதும். 20வது வருஷ பாலிசி முடிவில் 25 லட்ச ரூபா மெச்சூரிட்டி நமக்கு வரும். என்ன பர்பஸ்க்காக எடுத்தோமோ அதை சால்வ் பண்ணிக்கிறோம், சரிங்களா? சார், 1 லட்சம் தான் கட்டணுமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. மினிமம் 25,000 ரூபாயிலிருந்து இயர்லி ப்ரீமியம் ஸ்டார்ட் ஆகுது. அவங்க அவங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் கட்டிக்கலாம். அதிகமான ப்ரீமியம் போகும்போது அவங்க இன்கம் பேப்பர் கேட்பாங்க. மற்றபடி நார்மலாக எல்லாருமே 25,000 மினிமம். வருஷத்துக்கே மினிமம் 25,000 ரூபாயிலிருந்து ப்ரீமியம் ஸ்டார்ட் ஆகுது சார். ஒரு அருமையான பிளான். பிள்ளைங்களோட ஃபியூச்சரை ஃபீல் பண்ணுற ஒவ்வொரு பேரண்ட்டும் கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய ஒரு அருமையான பிளான் இந்த யங்ஸ்டார் உதான் அப்படிங்கிற பிளான். இது HDFC லைஃப்பில் கிடைக்குது, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பேரண்ட்ஸ், இந்த பிளான் ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாட்டினாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தேவைப்படலாம். இது மாதிரி ஃபேமிலியோட ஃபினான்சியல் பிளானுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.